Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆலயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொன்னேரி சின்னகாவனம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றெட்டீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு, இந்த கோவிலுடைய சிறப்புகளை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்ப்போம். அகத்திய மாமுனிவர் காசிக்கு செல்லும் போது சதுர்வேதிபுரம், அதாவது தற்போது சின்னகாவனம் என்று அழைக்கும் இந்த ஊரில்தான் அவர் தங்கியிருந்தார். அந்த நேரம் அகத்தியரின் கனவில் தோன்றிய சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் உள்ள ஏர் அழிஞ்சல், அதாவது வடமொழியில் அங்கோலம் மரத்தடியில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தால் காசிக்கு சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இங்கேயே கிடைக்கும் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமானின் வாக்கின்படி அருகிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் ஆரண்ய நதிக்கரையில் மணல் கொண்டு வந்து லிங்கம் செய்து பூஜை செய்தார் அகத்திய முனிவர். இப்படியாக நூற்றி எட்டு நாட்களுக்கு நூற்றி எட்டு மணல் லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வணங்கி வந்தார். ஆனால் வேதங்களுக்கு அதிபதியாகிய விநாயக பெருமானை வணங்குவதற்கு அவர் மறந்துவிட்டதின் காரணமாக நூற்றி எட்டாவது நாளில் அந்த நூற்றி எட்டு லிங்கங்களும் ஒன்றாக இணைந்து விநாயக பெருமானாக அவருக்கு காட்சியளித்தார். அந்த விநாயக பெருமான் தான் அங்கோல மரத்தடியில் சிறிய தும்பிக்கையுடன் அங்கோல கணபதியாக இன்றும் நமக்கு காட்சியளித்து வருகிறார். நினைத்த காரியம் நிறைவேற அங்கோல கணபதிக்கு வடைமாலை சாற்றுவதாக வேண்டிக் கொண்டால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடும். தை மாதத்தில் காணும் பொங்கல் நாளன்று இந்த விநாயக பெருமானுக்கு அபிஷேகமும் ஏர் அழிஞ்சல் மரத்திற்கு புத்தாடைகளும் அணிவித்து அர்ச்சனை செய்வித்தால் எல்லா சுபகாரியங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைவேறும் என்பது ஐதீகம். ஏர் அழிஞ்சல் மரத்தின் வயது சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகும். இந்த மரத்தின் சிறப்பு என்னவென்றால், வாங்க கோவிலுக்குள்ள போகலாம். அருள்மிகு நூற்றெட்டீஸ்வரர் சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இந்த தலம் விளங்கி வருகிறது. கோவில் நுழைவாயில்ல நம்ம இப்போ இருக்கிறோம். வள்ளலார் வணங்கிய நூற்றெட்டீஸ்வரர் சின்னகாவனம் ஸ்தல வரலாறை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கோங்க. திருமண தடை உள்ளவர்கள் மூன்று பௌர்ணமிகளில் இங்குள்ள அம்மனுக்கு ரோஜா மாலை அணிவித்து வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கி நல்லபடியாக திருமணம் கைகூடும் என்று சொல்கிறார்கள். ஆலயத்தின் வெளி சுற்றில் தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ள பைரவர் உயர்ந்த திருமேனியுடன் நமக்கு காட்சியளிக்கிறார். இங்கு மாதா மாதம் சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமி, பிரதோஷ விழாக்களுடன் மகா சிவராத்திரி தினத்தில் நூத்தெட்டு சங்க அபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெறும். அதேபோன்று பங்குனி உத்திரம், சித்திரா பௌர்ணமி, நவராத்திரி உற்சவம், ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி ஆருத்ரா தரிசனம் போன்றவை இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
ஆலயம் செல்லும் வழி குறித்த தகவலை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இயற்கை சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு சிவன் ஆலயம், பழமை வாய்ந்த ஒரு சிவன் ஆலயம். இப்போ நம்ம கோவிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. நாட்டிய கணபதியுடைய அழகான நாட்டியத்தை தான் வந்து இப்போ பார்க்குறீங்க. தட்சிணாமூர்த்தி, சிவலிங்கம் தனியாக வந்து அங்கே இருக்குது. அடுத்து கோவில் வந்து பாருங்கள், விசாலமான ஒரு இடமா வந்து உங்களுக்கு இருக்குது. அதை பார்க்குறப்பயே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கோவிலில் வந்து நீங்கள் குடும்பத்தோடு வந்து நடந்து போகிறப்பயே வந்து ஒரு மன நிறைவோடு வந்து நீங்கள் நடந்து போகிற எண்ணம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து உங்களுடைய மனசில் வந்து வரும். இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களையும் வந்து இந்த வீடியோ காணொலியில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து பதிவு பண்ணலாம். இது வந்து திருவோடு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவோடு நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, பிச்சை எடுக்க வந்து பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதோட காய் தான் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ அது காஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த ஓடு மாதிரி வந்து பயன்படுத்துவாங்க. துர்க்கை அம்மன் சன்னதி, இவர் சண்டிகேஸ்வரர். அடுத்து இங்கு நவகிரக சன்னதியும் வந்து தனியாக இருக்குது. அதே போல் வந்து கால பைரவருக்கான சன்னதியும் தனியாக வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து நம்ம டெம்பிளுடைய பேக் சைடில் வந்து நடந்து வந்துட்டு இருக்கோம். தெரியுதுங்களா? ஓகே. ஸோ அது அங்கே தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து நவகிரக சன்னதி. வாங்க இப்போ நவகிரக சன்னதிக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த சுவரில் பாருங்கள், வேண்டாத விஷயங்களெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நமக்குன்னு பகுத்தறிவு இருக்குது. ஸோ சிந்திச்சு செயல்படணும். இதை நம்ம ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோம். நவகிரகத்தை முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து கால பைரவர் வந்து உங்களுக்கு அழகாக காட்சி கொடுக்குறாரு. கால பைரவருடைய தரிசனம் இதோ. கால பைரவர் தரிசனம் முடிந்தது. அடுத்து கொடிமரம். இத்துடன் இந்த கோவில் பற்றின தகவல்களை வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிட்டேன். இந்த கோவிலை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். ஈஸ்வரர் கோவிலுடைய தனி சிறப்பு தான் இந்த ஸ்தல மரம், ஏறு அழிஞ்சல் மரம். உங்களுடைய வாழ்க்கையில் காண கிடைக்காத ஒரு அதிசயம் அப்படின்னா இந்த தல விருட்சத்தை சொல்லலாம். ஸோ வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா தவறாமல் இந்த ஆலயம் வந்து சிவபெருமான தரிசனம் செய்து வாழ்வில் எல்லா நலனையும் பெறுங்கள். இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு கோவில் பற்றின தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.